ஹாய் மக்களே, இது வந்து நேற்று எடுத்த வீடியோ தாங்க. நம்ம வீட்டில் வந்து சந்தகம் அப்படிங்கிறத வீடியோ வந்து நான் வந்து போட்டிருந்தேன். இந்த சந்தகம் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து செய்கிறேன். ஸோ வந்து நான் வந்து காலையில் எழுந்திரிச்சு அரிசி, அதாவது நம்ம சாப்பாட்டு அரிசி தான் வந்து அரை கிலோ வந்து நான் ஊற வச்சுட்டேன். ஒரு மூணு நாலு மணி நேரம் ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சதுக்கப்புறம் இந்த சந்தக புளியிற அந்த அந்த இது பார்த்திங்களா, அந்த மிஷின் வந்து வாங்கி கிட்டத்தட்ட அஞ்சாறு மாதம் ஆச்சு. ஆனால் இது நாள் வரைக்கும் செய்யவே இல்லை. சரி, இந்த டைம் செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லீவு தடபுடலை இது செஞ்சிடும்னு சொல்லிட்டு தான் காலையிலே நான் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மாவாட்டி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு இட்லி சட்டியில் ஊற்றி வேக வச்சு அதை வச்சு தான் நான் வந்து புளிய போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால், தேங்காய் சட்னி இது வந்து நான் வந்து செஞ்சேன். ஆனால் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா குருமா செஞ்சு பாருங்கள் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அது ஒரு டைம் நான் வந்து ட்ரை பண்ணிடுறேன். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இதை வந்து சந்தகை சந்தகம்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்கள் ஊர்லலாம் இது என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். தேங்காய் பால் வந்து எடுக்கிறதுக்கு வந்துட்டு எங்கிட்ட வேறு எதுவும் இல்லை, சரி ஜூஸர்லேயே போட்டு எடுத்துடலாம்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சந்தகம் புளியிறப்போ பரணி குட்டி தான் வந்துட்டு நான் அமுத்துறமான்னு சொல்லிட்டு பரணி தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இதை வந்து அமுத்துனா வரப்போ நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஹை, நம்ம நம்ம சந்தகம் செஞ்சுட்டோமே அப்படி. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சந்தகமெல்லாம் செஞ்சு சாப்பிட்ட பழக்கம் உங்களுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.